எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம நவராத்திரி டே வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து மூணாவது நாளில் இன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறனால நம்ம வந்து உளுந்தோரை தான் வந்து நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். அதான் வந்து நைவேத்தியத்துக்கு எல்லாம் வந்து வறுத்துருக்கு. சாதம் வந்து ஒரு பக்கம் வடித்து ஆற வச்சிருக்கேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உளுந்து எல்லாமே சேர்த்து போட்டு நல்லா வறுத்துருக்கேன். நான் க்ளோஸ்அப்பில் வந்து காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். கருப்பு உளுந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எள்ளு ஒரு ஒரு ஸ்பூனு, அப்புறம் கொஞ்சம் தேங்காய் ஒரு ரெண்டு ஸ்பூன், மிளகா வத்தல் ஒரு நாலு அஞ்சு மிளகா வத்தல். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம் மிளகா வத்தல் வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாமே போட்டு நல்லா வறுத்துட்டுருக்கேன். சிவக்க வறுத்து வந்து வறுத்துட்டுருக்கேன். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வறுத்துருக்கோம். இப்போ இதை வந்து ஆறிட்டு நம்ம வந்து பொடிச்சிக்க போகிறோம். தேங்காய் வந்து ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துட்டுருக்கேன். இது பாதி பருப்பெல்லாம் வறுபட்டதுக்கு அப்புறமா தேங்காவையும் போட்டுட்டு நல்லா ஒன்று அந்த தேங்காவோட ஈரப்பசம் போகிற வரைக்கும் ஒன்று நல்லா வறுத்துக்கணும். அதே சமயம் தீயவும் கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மிளகும் வந்து நான் அதில் வந்து போட்டுருக்கேன் காரத்துக்காக. மிளகு உடம்புக்கும் வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கனால, பின்ன உளுந்து சாதத்துக்கு மிளகு காரம் ரொம்ப நல்லது. தா அப்புறம் அதுக்கப்புறமா வந்து தாளிச்சிக்கிறதுக்கு கொஞ்சம் முந்திரி, தாளிச்சிக்கிறதுக்கு முந்திரி, கொஞ்சம் கருவேப்பிலை. தாளிக்கும் போது கடுகு வந்து போட்டு போகிறோம். உப்பும் பெருங்காயம் நம்ம சாதம் கலக்கும் போது போட்டுக்கலாம். ஏற்கனவே வந்து இதில் வந்து கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு நான் வந்து வறுத்துட்டுருக்கேன். அதாவது நான் வறுத்ததெல்லாம் வந்து வீடியோ வந்து எடுக்கிறத கட்டாக எடுத்து சாரி எடுக்க அது வீடியோவில் வந்து வரல வறுக்கிறதுலாம், அதனால் காட்ட முடியறதில்ல எனக்கு. இப்போ நான் வறுத்ததை வந்து நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். நல்லா அந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். சாதம் வந்து நல்லா ஆறிட்டு இதுவும் ஆறுனதுக்கப்புறமா நம்ம பொடிச்சுன்னு வந்துடுவோம். பொடிச்சுன்னு வந்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி கலக்கணுங்கிறத. என்னோடய வீடியோ இது வரைக்கும் நவராத்திரியோட டே ஃபஸ்ட்டு டே டூலாம் வந்து நான் போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துருக்கேன். பார்த்து லைக்கும் கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி வந்து மூணாவது நாளோட இன்றைக்கும் வந்து நான் போடுறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஒரு என்னோடய ஒருப்படியோட ஆற்று குழு வந்து நான் இன்றைக்கி வந்து போடலான்னு இருக்கேன். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, சாயந்தரம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுண்டல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கருப்பு சுண்டல் வந்து பண்ணுவாள். அவள் வாழ்க்கை என்ன சௌகரியமோ அதை வந்து நீங்கள் வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். நமக்கு இதுதான் வேணும் அப்படிங்கிறது கிடையாது. இன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால இன்றைக்கி நான் வந்து உளுந்து உரை வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். எள்ளு சாதம் வேணாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதுவும் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நிறைய பேர் தெரிஞ்சுக்கும் தெரியாது கிட்ட தெரியாத வாழ்க்கை வேண்டி நம்ம நான் வந்து இப்போ இந்த வீடியோ பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து போடுறேன். இது ஆறட்டும், நம்ம பொடிச்சுன்னு வந்து பார்க்கலாம். இப்போ நான் வந்து இதை நல்லா பொடிச்சுன்னு வந்தாச்சு. நல்லா ஆறிட்டு பொடிச்சுன்னு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கட்டும். சாதம் வந்து நல்லா வடித்து ஆற வச்சுருக்கேன்.
இப்போ எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். இதுக்கு நல்லெண்ணெய் விட்டுருந்தா ரொம்ப வாசனை நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் வந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுருக்கேன். எண்ணெய் காயட்டும், கடுகு போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து காஞ்சின்னு இருக்கு இல்லையா, இப்போ நான் கடுகு வந்து நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். வந்து வெடிக்கிறது நான் வந்து உளுந்து பருப்பு போட்டுக்கிறேன். உளுந்து பருப்பு உங்களுக்கு வேணும்னா போட்டுட்டா போதும். இல்லை சாதம் கலந்து சாப்பிடும்போது கடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதனால நான் வந்து உளுத்த பருப்பு வந்து போட்டுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துட்டா போதும். கருவேப்பிலை, முந்திரி வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து போட்டுக்கிறேன். கொஞ்சம் அந்த முந்திரி நல்லா கொஞ்சம் செவக்கிற வரைக்கும் கொஞ்சம் வறுத்துக்கலாம். முந்திரி வந்து செவக்கிறது. இப்போ வந்து நான் அந்த பொடியை வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம எவ்வளோ சாதத்தை கலக்க போகிறோம், எவ்வளோ சாதம் கலக்க போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து வந்து பொடி வந்து போட்டுக்கலாம். நான் இதிலே வந்து உப்பு வந்து போட்டுடுறேன். கொஞ்சம் பெருங்காயம் இதுலேயே வந்து போட்டுக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா ஒரு நான் நாலு ஸ்பூனுக்கு வந்து அதில் வந்து போட்டுருக்கேன். இப்போ இந்த சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலரிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலரும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போடுறேன். ஒரே தடியாக சாதத்தை போட்டுட்டு கலர கலர அப்புறமா கலரத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்போம். எல்லாமே சேர்ந்து நல்லா ஒன்றா சேர்ந்து கலர்றது சேர்ந்து வர்றது. அதனால் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலருவேன் எப்பயும். அப்படி தான் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுதான் உங்களுக்கு எண்ணெய் வேணும்னா மேலாக வந்து இப்போ வந்து விட்டுக்கலாம். நான் வந்து விட்டுக்கல, கரெக்டாக இருக்குது எண்ணெய். இதில் ஃபஸ்ட்டே நம்ம நிறைய வந்து விட்டாச்சு. இப்போ இது எல்லாமே போட்டுட்டு இப்போ நான் சேர்த்து நல்லா கலரிக்கிறேன். நம்மளோட புரட்டாசி மூணாவது சனி, அப்புறம் நவராத்திரி மூணாவது நாள் சனிக்கிழமை எல்லாமே சேர்த்து இன்றைக்கி நம்ம சுவாமி நைவேத்தியத்துக்கு உளுந்தோரை தான் வந்து பண்ணுறோம்.
ரொம்பவுமே நல்லா இருக்குது. நம்ம வந்து சுவாமி நைவேத்தியம் பண்ண வரைக்கும் நம்ம வந்து டேஸ்ட்லாம் வந்து பார்க்க முடியாது அப்படிங்கிறதுனால நான் வந்து இதை அப்படியே வந்து கலரை எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் பண்ணி கொடுங்க. ஒரு நேரம் ஸ்கூலுக்கெல்லாம் கூட இந்த மாதிரிலாம் கொடுத்து விடலாம். ரொம்பவும் நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. சூப்பராக ரெடியாக எடுத்து உளுந்தோரை நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். சேர்த்து ஒன்று கலரி விட்டுருவோம், அவ்வளோதான். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இங்கே டெய்லி வந்து பண்ணுறேன் அப்படின்னு கேட்டால், இங்கேயும் வந்து நம்ம வந்து சும்மா ஒரு ரெண்டு பொம்மை வந்து வச்சுருக்கு. சுவாமி படம் இருக்கிறதுனால நம்ம இங்கே வந்து வெறுமனை விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்கை வா கொண்டு வந்து அதாவது அதை மட்டும் கொண்டு வந்து வச்சுருக்கு. வச்சு சும்மா ஏதாவது நம்ம இங்கே பண்ணுறதை நைவேத்தியம் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே பண்ணிவிட்டு அப்படியே இங்கேயே சுவாமிக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்துன்னு போய் நம்ம அங்கே ஆற்றுல வந்து கொலுவுக்கு வச்சு பண்ணுவேன். இப்போ நம்மளோட உளுந்தோரை வந்து சூப்பராக ரெடி ஆகிடுத்து. நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். இன்றைக்கி நவராத்திரி மூணாவது நாள் உளுந்தோரை எப்படி பண்ணுறது நீங்களாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இனி நம்ம அடுத்து வேறு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you. அது தேர்ச்சியை பெற்றதம்மா, கவனமாய் ஒருதனை உயர்ந்தமாய் வைத்திடு.
உள்ளமும் மோகத்தை கொண்டதம்மா. படிப்படியாகவே பலவித பொம்மையை விதவிதமாகவே வைத்தோம் அம்மா. அடிக்கடி பார்த்தாலும் மனமது சலிக்காமல் பார்த்தே மனம் களி கொண்டோம் அம்மா. அந்தி வேலை தன்னில் பட்டாடை கட்டியே அலங்காரம் முழுவதும் செய்து கொண்டோம். பக்தியாய் குங்கும குப்பியுடன் கூட தையல்கள் பல பேரை கூட்டி வந்தோம். பலவித ரூபத்தில் தேவி கொலுவிலே பரிவுடன் அமர்ந்திட்ட விந்தையதை நீ கலைவாணி தேவியே பத்மாட்சி லக்ஷ்மியே பார்வதியே என்று பாடினோமே. ராகாதி எதிரிகள் மனம் பாடி சுண்டிட சுண்டலை செய்து வைத்தோம் அம்மா. பாங்காய் நீ இன்புற தித்திப்பு பக்ஷணம் என்றதை உனக்கு தந்தோம் அம்மா. பக்தராம் எங்களின் ஆர்த்தியை போக்கிட பங்கஜ பா பாதத்தை நமஸ்கரித்தோம். முத்தாள ஆரத்தி உந்தனுக்கே சுற்றி மூன்றான சக்தியை போற்றி நின்றோம். வந்த பெண் யாவரும் உந்தனின் ரூபமே என்றுமே மனமதை தீர்க்கிக் கொண்டோம். சந்தனம் பூசிய மங்களாம் குங்குமம் வெற்றிலை பாக்கையும் தந்து நின்றோம். உந்தனின் ராத்திரி ஒன்பது ஒருமிக்க சந்தோஷமாக சென்றதம்மா. பிந்தியும் நீ வர வருஷமும் ஒன்றாகும் என்றுமே மனம் உன்னை நாடுதம்மா. சந்ததம் நீ உந்தன் செய்கலாம் எங்களை சொந்தமுடன் காக்க வேண்டுமென்றே அந்த ரங்க பக்தி கொண்டிடுமே பாடிடுவோமே. சுந்தர சுந்தர வார்த்தைகளை கேளும் அம்மா. எல்லாம் செழிக்கவும் பேரிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும் ஞான தீபம் ஏற்றி என்று நாம கீதம் பாடுவோம். தர்ம சக்தி வாழ்க என்று சந்ததம் கொண்டாடுவோம். தர்ம சக்தி வாழ்க என்று சந்ததம் கொண்டாடுவோம்.
अहविद्ये परिभावये भवानीं ध्यायेत् पद्मासनस्थां विकसितवदनां पद्मपत्रायताक्षीं हेमाभां पीतवस्त्रां करकलितलसद्धेमपद्मां वराङ्गीं सर्वालङ्कारयुक्तां सततमभयदां वरदं मां भवानीं श्रीविद्यां शान्तमूर्तिं सकलसुरनुतां सर्वसम्पत्प्रदात्रीम्।
ജയ നാരായണ. അത്തലി ഗോപികൾ തപ്പിയെടുത്തോരു ഉത്തമ മുത്താണു നാരായണ. ഭക്തിയാം സിന്ധുവിൻ മധ്യേ വിടർന്നോരു തച്ചിന്മലരാണു നാരായണ. നാരായണ ജയ ജയ നാരായണ ജയ നാരായണ. അന്നോരാജാമിളൻ വൈകുണ്ഠമായി കണ്ട നാലക്ഷരമാണോ നാരായണ. നാരദ വീണയിലെന്നും മുഴങ്ങുന്ന പ്രേമസ്വരൂപമേ നാരായണ. നാരായണ ജയ നാരായണ ജയ നാരായണ ജയ നാരായണ. പാപികൾക്കേറ്റം പ്രയാസമായി തോന്നിടും പാടുവാനീ നാമം നാരായണ. നാമറിയാതെ ഈ നാവിൽ വന്നാൽ പിന്നെ വിട്ടു പിരിയാത്ത നാരായണ. നാരായണ ജയ നാരായണ ജയ നാരായണ ജയ നാരായണ. എന്തും പറയുവാൻ പൊന്തുന്ന നാവേനി ഇന്നൊന്നു പാടുമോ നാരായണ. എന്തും പറയുവാൻ പൊന്തുന്ന നാവേനി ഇന്നൊന്നു പാടുമോ നാരായണ. നാരായണ ജയ നാരായണ ജയ നാരായണ ജയ നാരായണ. നാരായണ ജയ നാരായണ ജയ നാരായണ ജയ.